நேற்று காலையில் மூன்றரை மணிக்கெலாம் அலாரம் வச்சு எழுந்து குளிச்சுட்டு வெளில வந்து பார்த்து நாலரை ஆயிடுச்சு. வாசல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நானுமே கிளம்பிட்டேன். எங்கன்னா எங்கள் மூத்தார் வீட்டில், அதாவது செந்திலோட பெரிய அண்ணன் வீட்டில் நில வைக்கிறாங்க, வாசக்கால் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நாலரை ஆறுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போதே நாலே முக்கால் ஆயிடுச்சு. இங்கேருந்து ஒரு twenty minutes twenty five minutes travel இருக்கும். அப்புறம் பெரிய பாப்பா முந்தின நாளே அவங்க ஆயா கூட போயிட்டா. சின்ன பாப்பா மட்டும் நாங்கள் கூப்பிட்டு போயிருந்தோம். அவள் கூப்பிட்டோன்னே எழுந்து வண்டியில் உட்காந்துட்டா. ப்ரெஷ் பண்ணல, ஒன்றும் பண்ணல, ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிக்கிட்டு பவுடர் அடித்து போட்டு வச்சுட்டு எழுந்து உட்காந்துக்கிட்டா. போகிற வழி ஃபுல்லாக ஒரு ஈ காக்கா இல்லை. ஏன்னா நான் இந்த குளிரில் நாலரை மணிக்கு வெளில யாருக்கு என்ன வேலை. அப்புறம் நான் வேர் பண்ணியிருந்தேன்ல சாரீ, அதுவுமே என் மாமியார் கொடுத்த சாரீ தான். ஒரு ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஒரு ஒம்பது பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். அப்புறம் குளிர் ஒன்றும் தாங்க முடியல. அதனால் ஒரு பான்லேயில் நிறுத்தி ஆளுக்கு ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்புறம் போயிட்டு நாங்கள் போகிறதுக்கும் படைக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அங்கே படைச்சிட்டு இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே அவங்க வீட்டில் வந்து ஒரு நெல்லிக்காய் மரம் இருந்துச்சு. நல்லா கொத்து கொத்தாக பிஞ்சு, நிறையா முத்தலை பிஞ்சாக இருந்தது. ஆனால் பார்த்தோன்னே எனக்கு ஆசையாயிடுச்சு. அதனால் செந்தில் வந்து மேலே ஏறி பறித்து கொடுத்தாரு. அதையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டு பக்கத்துலேயே எங்கள் சின்ன மாமியார் வீடு இருக்குது, எங்கள் சின்ன மாமனார் வீடு இருக்குது. அங்கே போயிருந்தோம். பாப்பா அங்கே தான் இருந்தா, பெரிய பாப்பா நைட்டு. அங்கே போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அங்கே பசங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களோடலாம் விளையாடி இருந்துட்டு அப்புறம் என் சிஸ்டர் கோ சிஸ்டர் என்ன பண்ணாங்க, பசங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே லஞ்சுமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டாங்க. புளி சாதமும் கருணக்கிழங்கு வறுவலும் தான். நான் நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இதுதான். அவ அவங்க வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம பசங்களுக்கும் சேர்த்து ரெடி பண்ணி, நீங்கள் டைம் ஆகிடுங்க வந்து போகிறதுக்கு, அதனால் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே சின்ன மாமியார் வந்து பாக்ஸில் வச்சும் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எல்லாமே எடுத்துகிட்டு வந்தது தான் அழகு. ஆனால் பசங்க ஸ்கூலுக்கு போகல, அது வேறு விஷயம். ஏன்னா நாலரை மணிக்கு எழுந்தாங்க, அஞ்சு மணிக்கு எழுந்தாங்களா. இங்கே வீட்டுக்கு வரதுக்கு மணி பத்தாயிடுச்சு. பத்து மணிக்கு மேலே போயிருக்கலாம் ஸ்கூலுக்கு, சொல்லிவிட்டு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டயர்டாக இருக்குன்னு நாங்கள் தூங்க போகிறோன்னு சொன்னாங்க. சரி தூங்கட்டோன்னு சொல்லிட்டு நாங்களுமே விட்டுட்டோம். அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மதியம் போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்னன்றது நான் நாளைக்கு சொல்கிறேன். இன்னுமே சரியாக ஆகலை. ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வந்தேன். அதனால் வீடியோ லேட்டாக தான் வருது. வர வழியில் வந்து இந்த எலந்தம்பழம் சீசன் வந்திருக்கு, குட்டி குட்டியாக, அதுவும் விற்றுருந்தாங்க. அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் எங்கள் தெருவில் வந்து ஒரு வீட்டில் நலங்குன்னு சொல்லிட்டு டிஃபன் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஒரு பன்னெண்டரை மணிக்கு போல் பசிக்கிற மாதிரி இருந்தது, அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் மாமியார் வந்து பிரியாணி செஞ்சு தர சொல்லியிருந்தேன்.
ச மாமியார் வந்து பிரியாணி செஞ்சுருந்தாங்க. இட்லி குண்டானில் தான் வச்சுருந்தாங்க சூப்பராக. அப்புறம் onion raita, chicken sixty five. இதில் வந்து ஆனியன் ரைத்தா மட்டும் நான் செஞ்சேன். அவ்வளோ கஷ்டமான டிஷ்ஷு நான் செஞ்சுட்டு மீதி ரெண்டு ஈஸியான டிஷ்ஷும் மாமியார் செய்ய சொன்னேன், அவங்களே செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்படியே மதியம் எல்லோரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு நேற்று ஈவினிங் வரையும் வானூரில் இருந்துட்டு ஈவினிங் அப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். நைட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறதுனால இந்த லேப்டாப்பை வந்து டோரா மாதிரி எங்கே போனாலும் பேக்கை தூக்கி வச்சுட்டு போயிடுறது. அப்படியே ஃபோனும் லேப்டாப்பும் இருந்தால் நம்ம வேலை செஞ்சிடலாம், வேறு ஒன்றும் நமக்கு தேவைப்படாது. அதனால் எங்கே போனாலும் இந்த பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது. ஏதோ நம்ம பொழப்பு இப்படி ஓடிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம் எவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நேற்று நாள் வந்து இப்படி தான் போச்சு. நான் நேற்று போட்டு ரச சாப்பாட்டுக்கு இல்லை ஃபைபர் இல்லை ப்ரோட்டீன் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நாங்களாம் அப்படியெல்லாம் பார்த்து வளரலைங்க. எங்கள் அம்மா என்ன கொடுத்தாங்களோ அதை சாப்பிட்டோம். எங்கள் அம்மா அப்போ என்ன கிடைச்சதோ அதை கொடுத்தாங்க. நானுமே அப்படி தான். என்னால் அந்த டைமுக்கு என்ன முடியுதோ அதை பசங்களுக்கு சமைச்சு கொடுப்பேன். என்ன என்னால் வாங்க முடியுதோ அதை வாங்கி கொடுப்பேன். இதில் அதில் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்க முடியுமோ அப்படி தான் நான் யோசிப்பேன். இதில் ப்ரோட்டீன் ஃபைபர்லாம் இல்லைன்னா என்ன எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வீடியோ.